காசி போகிறத பற்றி இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்குறோம். யாரெல்லாம் காசி போகலாம், யாரெல்லாம் காசி போக வேண்டாம், காசி போனால் என்ன கிடைக்கும், எதுக்காக ஒருத்தன் காசி போகணும், காசி போகணுமா வேண்டாமா அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இதை வந்து காசி ஜாதகம் அப்படிங்கிறது உண்மையா? யாரெல்லாம் கட்டாயமாக காசி போக வேண்டும், காசியில் என்னவெல்லாம் பார்க்க வேண்டும், அப்படி காசி போறதா இருந்தால் அங்கே என்ன செய்யணும், ராமேஸ்வரம் போயிட்டு தான் காசி போகணுமா, வயசானவங்க தான் காசி போகணும்னு சொல்றாங்களே அதெல்லாம் உண்மையா? காசியில கட்டாயமாக நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது? காசியில கருடன் பறக்காது. திடீர்னு பார்த்தா வானத்தில் ஒரு கருடன் கத்தக்கூடிய சத்தம். இஸ்லாமிய மன்னன் தன் தாயாருக்காக கட்டிய மசூதியை ஒரு இந்து சாமியாருக்காக கொடுப்பானா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. அன்பர்களே, காசி போறதை பத்தி இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்குறோம். யாரெல்லாம் காசி போகலாம், யாரெல்லாம் காசி போக வேண்டாம், காசி போனால் என்ன கிடைக்கும், எதுக்காக ஒருத்தன் காசி போகணும், காசி போகணுமா வேண்டாமா அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அப்படி என்னதான் இருக்கு அந்த காசியில்? எல்லாருமே காசி போ காசி போன்றீங்க. இல்லை காசி ஜாதகம்னே சில பேர் சொல்கிறாங்க. இதை வந்து காசி ஜாதகம் அப்படிங்கிறது உண்மையா இல்லை எது காசி ஜாதகம் அப்படிங்கிறது விஷயம். யாரெல்லாம் கட்டாயமாக காசி போக வேண்டும், காசியில் என்னவெல்லாம் பார்க்க வேண்டும், அப்படி காசி போகிறதா இருந்தால் அங்கே என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம வந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ராமேஸ்வரம் போயிட்டு தான் காசி போகணுமா, காசி போயிட்டு தான் ராமேஸ்வரம் போகணுமா, இல்லை காசி மட்டும் நேராக போயிட்டு வந்துடலாமா, வயசானவங்க தான் காசி போகணும்னு சொல்கிறாங்களே அதெல்லாம் உண்மையா? ஒரு வயசுக்கு மேலே தான் காசி போகணுமா, இல்லை எந்த ஏஜில் காசி போகிறது சிறப்பு, காசியில் கட்டாயமாக நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, நமக்கும் காசிக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா பல பேர் வாழ்க்கையில் இந்த காசிங்கிற பேர் அடிபடுகிறது. ஒரு சிலர் வாழ்க்கையில் ஒரு முறையாவது சென்று தரிசிக்க வேண்டும் அப்படின்னு இந்த காசியை நினைக்கிறாங்க. அப்போ என்னதான் இருக்கிறது காசியில? காசியை பற்றி நாம் அறிந்த அல்லது அறியாத பல விஷயங்களை இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். அன்பர்களே, காசி ஜாதகம் அப்படிங்கிறது என்ன? பல பேர் வந்து சொல்றாங்க. இது வந்து ஒரு பெரிய ஒரு வியாபாரமாகவே போய் கொண்டிருக்கிறது. malaysia வில் ஒரு அன்பர் சொன்னார், ஐயா நான் இந்தியாவில் வந்து ஒருத்தர் ஜாதகம் பார்த்தேன், இந்த மாதிரி உங்களுக்கு காசி ஜாதகம், காசி போயிட்டு வாங்கன்னு சொன்னார். காசி போயிட்டு வரக்கு 78,000 ரூபாய் ஆகும்னு சொல்லி பரிகாரங்களுக்கெல்லாம் சேர்த்து பணம் வாங்கிட்டாங்க. இதெல்லாம் வந்து அங்கே போய் பார்த்தேங்க, அவ்வளோ ஒர்த்தாக எனக்கு தெரியலிங்க, 78,000க்கு அங்கே என்ன இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியலிங்க, கொஞ்சம் காசியை பற்றி மக்களுக்கு விவரமாக சொல்லுங்கய்யா அப்படின்னு சொல்லி malaysia வில் நம் நண்பர் திரு அறிவுடை நம்பி அவர்கள் கேட்டுக்கொண்டதின் பேரில் நம்ம இந்த வீடியோவை விளக்கமாக சொல்கிறோம். அப்புறம் நம்ம அன்பர்களும் கொஞ்சம் அடிக்கடி என்கிட்ட கேட்பாங்க இதை, ஏன் சாமி காசிக்கு எந்த வயசில் போகிறது அப்படிம்பாங்க. சாமி நான் வந்து காசிக்கு வந்து என்னுடைய இளம் வயதிலேயே போயிட்டேன் சாமி, என் குருநாதர் சொன்னதுக்காக. காசி ஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நெல்லை வசந்தன் தான் இந்த கான்செப்டை முத முதல்ல கொண்டு வந்தார். NKV system ஐயா நெல்லை கே வசந்தன் அவர்கள் தான் காசி ஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மக்களுக்கு ரொம்ப தெளிவாக எடுத்துரைத்தார். ஜோதிட உலகில் வள்ளல் அவர். ஜோதிட உலகில் நான் பார்த்து வியந்த ஜோதிடர்களில் முதன்மையான jothidar திரு நெல்லை கே வசந்தன் ஐயா அவர்கள். அவர் உயிருடன் இருக்கும் பொழுது அவருக்கும் எனக்குமான தொடர்பு இல்லை. அவர் இப்ப மறைந்த பிறகு நிறைய அவருடைய நூல்கள்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம். அதில் விடாது கருப்பு அப்படின்னு ஒரு புத்தகம் ரொம்ப அருமையாக இருந்தது. வாய்ப்பு இருக்கிறவங்க ஒரு முறை வாங்கி படிச்சு பாருங்க. இதில் என்னன்னா அவரும் rohini நானும் ரோகிணின்றதான் பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அவரும் rohini நட்சத்திரம்னது உண்மையில் எனக்கு பெரிய ஒரு ஆச்சரியம். ஏன்னா சென்னை வடபழனியை ஒரு காலத்துல கட்ட ஆண்டிருக்கார். இப்ப நம்ம அங்க இருக்கிறோம். எனக்கு ஏதோ ஒரு தொடர்பாக எனக்கு தோணிட்டு, நம்மளும் இப்போ வடபழனியில் இருக்கிறோம், நானும் rohini அவரும் ரோகிணிங்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ அவர் வந்து காசி ஜாதகம்ன்றதை ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறத நம்ம இங்கே பதிவு பண்ணியிருந்தோம். ஏன்னா எல்லாத்தையும் நம்மளே கண்டுபிடிச்ச மாதிரி சொல்லிட்டு இருக்கக்கூடாது. பல ஜோசிக்காரங்க இன்னைக்கு எல்லாம் நம்மளே கண்டுபிடிச்ச மாதிரி சொல்லி தான் மாட்டிக்கிறாங்க. அதில் வந்து NKV சிஸ்டத்தில் அவர் சொன்ன விஷயம் தான் அந்த காசி ஜாதகம்ன்ற விஷயமே. ராகு கேதுக்கு வெளியில தனித்து நீங்க வந்து சனி பகவான் நின்றால் காசி போயிட்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறதான் விஷயம். இப்போ வந்து ஒரு ஜாதகம் ராகு கேது பிடியிலே எல்லா கிரகங்களும் மாட்டிக்கும். இதுக்கு வந்து நம்ம கால சர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதெல்லாம் ஏதாவது ஒரு கிரகம் வெளியில நிற்கும். இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, ராகு கேதுவுடைய கோச்சார பயணத்தில் ராகு கேது கிடையில சனி பகவான் வெளியில நிற்கிறார் அப்படின்னு வச்சுங்களேன். சனி எந்த கிரகத்தோடு சேர்ந்து வெளியில் நின்றாலும் சரி, உங்களுக்கு எந்த jothidar எத்தனை கோவில் கொடுத்தாலும் சரி, இல்லை நானே உங்களுக்கு ஜோதிடம் பார்த்து கோயில் கொடுத்திருந்தாலும் சரி, காசி ஒரு முறை போயிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை மாறிடும். இப்போ எனக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ராகு வந்து சதயத்தில் இருப்பார், கேது வந்து பூரத்துல நிற்கும். இந்த ராகு கேதுக்கு இடையில எனக்கு வந்து சூரியன், புதன், சனி மூன்று கிரகங்கள் வந்து வெளியில் நிற்கிறது. அதுதான் விஷயம். இந்த சனி வந்து எனக்கு வெளியில் நிற்கிறது அப்படிங்கிறது என் வாழ்க்கையில் நான் பட்ட துன்பங்களுக்கெல்லாம் என் குருநாதர் என்னை முதல் முதலில் காசி அனுப்பினார். காசி போயிட்டு வந்ததுக்கு பிறகு வாழ்க்கை வேற லெவலில் மாறுச்சு. ஏன்னா நம்ம வாழ்க்கை எங்கெல்லாம் போய் மாறுச்சோ அதை வந்து மக்களோடு பகிர்ந்துக்கிறோம். இதை வந்து நம்ம அவர் ஐயாவும் அதை பற்றி பேசியிருக்கார், நம்ம நெல்லை வசந்தன் ஐயாவும் அதை பற்றி நம்ம பேசியிருக்கார். நம்ம ரிப்பன் பரிகாரமெல்லாம் அவர் கண்டுபிடிச்சதான். இன்னைக்கு வந்து பல பேர் வந்து அவர்களாக கண்டுபிடித்த மாதிரி எடுத்துக்கிறாங்க. ரிப்பன் பரிகாரம் அப்படிங்கிறதும் இமிடியேட் பரிகாரம் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் நெல்லை கே வசந்தன் ஐயா அவர்கள் அவர் இருக்கும்போது சிறப்பாக செய்து கொண்டிருந்தார். ஜோதிட உலகில் மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் அவர்கள், நல்ல மனிதர். இந்த ராகு கேதுக்கு இடையில சனி வேறு எந்த கிரகத்தோடு வெளியில் நின்றாலும் சரி, இதை வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டுமெனில் நீங்க காசி போயிட்டு வரலாம். காசி போயிட்டு வந்தோடனே உங்க வாழ்க்கை மாற ஆரம்பிச்சிடும். காசி எந்த வயதில் வேண்டுமானாலும் போகலாம். இந்த வயதில் தான் போகணும், இந்த வயதில் போகக்கூடாதுன்னு கிடையாது. ஏன் அன்னைக்கு வந்து வயசான காலத்துல காசி போங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துங்களேன். இப்போ திருப்பூர்ல இருந்து சென்னையில இருந்து காசி வந்து ஒரு 2500ல இருந்து 3000 கிலோமீட்டருக்குள்ள இருக்கும்னு வச்சுங்களேன். அப்போ அன்னைக்கு வந்து வழி கண்டுபிடிச்சு, ஊர் கண்டுபிடிச்சு போய் உத்தரப்பிரதேச மாநிலத்துல மொழி தெரியாத ஒரு ஊரை கண்டுபிடிச்சு காசியில போய் தரிசனம் பண்ணிட்டு திரும்பி அவன் ஊருக்கு வருவான்றது நிச்சயமே கிடையாது. அதான் விஷயம். போற வழியில எத்தனையோ காடுகள், மலைகள், விலங்கினங்கள் என்ன வேணா நடக்கலாம். உணவு கிடைக்கலாம், தண்ணீர் கிடைக்கலாம், இல்லை தெரியாத ஒரு குளத்துல போய் விஷ குளம் தெரியாம போய் தண்ணீர் அருந்தி இறந்து போயிடலாம். இயற்கை பேரிடர்கள், அந்த மாதிரி விஷ ஜந்துக்கள் அல்லது காடுகளில் பயணிக்கும் பொழுது மிருகங்களால் ஏதேனும் என்ன வேணா நடக்கலாம். அன்னைக்கெல்லாம் டெக்னாலஜியே கிடையாது. அதனால என்ன சொன்னாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் நீ வாழ்ந்துரு, வாழ்ந்ததுக்கு அப்புறமேலு காசி போயிட்டு வா, நீ போயிட்டு வந்தாலும் சரி வராட்டியும் சரி அப்படிங்கிற ஒரு முடிவுல தான் அன்னைக்கு வந்து காசிக்கு அனுப்புனாங்க. இது வந்து நம்ம முன்னோர்கள் வந்து வயசான காலத்துல காசிக்கு போகணும்னு சொன்னது நம்ம இன்னைக்கும் அப்படியே பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். காலத்துக்கு தகுந்தாற்போ இன்னைக்கு தான் மாறிடுச்சு இல்ல. கோயம்புத்தூர்ல ஃப்ளைட் ஏறினீங்கன்னா காலைல 8 மணிக்கு ஃப்ளைட்டு, 11 மணிக்கு வாரணாசி போயிடுவீங்க. இரவு 7 மணிக்கு ஃப்ளைட் ஏறினீங்கன்னா நைட்டு 11 மணிக்கு கோயம்புத்தூர் வந்துடுவீங்க. சென்னையிலேருந்து அதே மாதிரி தான் 3 மணி நேரம் தான். நீங்க 3 மாசம் நடந்து போனது எங்க, இப்போ 3 மணி நேரத்துல போறது எங்க, இதுதான் வித்தியாசம். இதுல என்ன போச்சுன்னா, காசினாலே கடைசி காலத்துல போகணுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க அவங்க. ஏன்னா அன்னைக்கு வந்து ரொம்ப பேர் ஆர்வ மிகுதியால வயசுலயே போயிடுவாங்க. அப்ப போயிட்டு வர்றதுக்கு ஒரு 3 வருஷம் ஆகும். ஏன்னா நடந்து போய் நடந்து வந்து, இல்லை ஒருவேளை வர பிடிக்காம அங்கேயே இருந்துட்டா, இதுல எவ்வளவு விஷயம் இருக்கு இல்லையா? அப்போ அவங்களுக்கு திருமணம் பாதிக்கும், இல்லை குடும்பத்தை விட்டுட்டு போயிடுவாங்க, குழந்தைகளை விட்டுட்டு போயிடுவாங்க. போற வழியில அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கவனத்தில் கொண்டுதான் நம் முன்னோர்கள் வயதான பிறகு காசி போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு ட்ரெயின் ஏறினீங்கன்னா 2 நாள், 48 மணி நேரம் தான். 24 24 48, அதிகபட்சம் 32 மணி நேரம் தான். எப்படியும் ட்ரெயினில் போய் சேஃபாக போய் சேர்ந்துடுறீங்க. ரெண்டாவது ஃப்ளைட் ஏறினீங்கன்னா 3 மணி நேரம் போய் இறங்குறோம் வர்றோம். நானும் அப்படி தான் காசி போயிட்டுருக்கேன். அப்படி ஏறணுமா இறங்கணுமா ஏறணுமா இறங்கணுமா அப்படின்னு போயிட்டு இருக்கு. இன்னும் பெரிய ஃபேர்லாம் கிடையாது. கோயம்புத்தூர்லேருந்து 10,000 ரூபாய் தான் வாரணாசிக்கு. அங்கேருந்து திரும்ப 10,000 ரூபாய் தான். விஸ்வநாதரை நீங்கள் பார்க்கணுன்னா 20,000 ரூபாய் தான் ஃப்ளைட் டிக்கெட்டுக்கு. ட்ரெயினில் போனீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 5,000 ரூபாய்க்குள்ளேயே இது முடிஞ்சிடும். அதனால் வாழ்க்கையில் ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டிய ஸ்தலம் காசி. ஏன்னு கேட்டிங்கன்னா 64 காட், காட் அப்படின்னா படித்துறைன்னு அர்த்தம். 64 படித்துறைகளை கொண்டது காசி. 64 அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்கே இருக்கு. அதில் மணிகர்ணிகா காட் அப்படிங்கிறது ஒரு சுடுகாடு, ஹரிச்சந்திரா காட் அப்படிங்கிறது ஒரு சுடுகாடு, ஹரிச்சந்திரன் மயானம், மணிகர்ணிகா மயானம். இதனால 24 மணி நேரமும் அங்கே வந்து மனித உடல்கள் எரிந்து கொண்டே இருக்கிறது. நான் காசிக்கு போனப்போ எனக்கு ஒரு சில சந்தேகங்கள்லாம் உண்டு. ஏங்கய்யா, யாரை வேணா கொண்டாந்து எரிக்கலாம்னு சொல்றீங்க, ஆனா யாரையாவது கொண்டாந்து எரிச்சிட்டா என்ன பண்றது? இப்போ நானே ஒருத்தர் கொலை பண்ணி கொண்டு எரிச்சிட்டா என்ன பண்றதுங்க அப்படிங்கும் போது அவங்க சொன்னாங்க, அஷ்ட பைரவர் இந்த ஊரை சுற்றி இருக்கிறார். 8 பைரவர் காவல் இருக்கிறார் காசிக்கு. அஷ்ட பைரவர் காசியை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். நீங்க முறைகேடாக ஒருவனை கொண்டு வந்து எரித்து விட்டால் அவன் வீடு போய் சேர மாட்டான். இதுதான் காசி. ரொம்ப பலமானவர் சாமி. அங்க சிவபெருமான் அங்க மிக மிக பலமானவர். அதான் விஷயம். விஸ்வநாதரே, விசாலாட்சி அம்மையார், அன்னபூரணி, இவங்க 3 பேரும் அருள் பாலிக்கக்கூடிய ஒரு விஷயம். மனுஷனா பிறந்துட்டா வாழ்க்கையில ஒரு முறை காசி போயிடணும் சாமி. மனுஷனா பிறந்துட்டீங்கன்னாவே இந்த மனித பிறவி. இப்போ ஒரு சிங்கத்துக்கு தெரியாது சாமி உத்தரப்பிரதேசத்துல சிவபெருமான் இருக்காருன்னு தெரியாது, ஒரு கழுதைக்கு தெரியாது, ஒரு பசுமாட்டுக்கு தெரியாது, ஆனா மனுஷனுக்கு தெரியும். வாழ்க்கையில ஒரு முறையாவது நாம் காசியை தரிசிக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த பிறவியை கொடுத்திருக்கிறான் இறைவன். நினைச்சு பாருங்களேன். அதான் விஷயம். இப்போ காசியோட மிக முக்கியமான ஒரு 2-3 விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அதுல மெயினா வந்து அன்னபூரணி. அங்க வந்து என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிவபெருமான் தன்னுடைய சுயநினைவை இழந்து போகிறார். இதான் விஷயம். எப்படி அப்படின்னா, தக்ஷனுடைய யாகத்துக்கு தன் மனைவியை போக வேண்டாம் என இவர் வந்து சிவபெருமான் சொல்றார். இந்த அம்மா எந்த பொண்டாட்டி புருஷன் பேச்சை கேட்டிருக்காங்க, அந்த அம்மா கேட்கறதுக்கு அந்த அம்மா புருஷன் பேச்சை கேட்காம அவங்க அப்பா வீட்டுக்கு போயிடுறாங்க. நான் சிம்பிளா நம்ம லாங்குவேஜில் சொல்றேனே. அங்க போன உடனே அவரு, நான் ஏற்கனவே நீ வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்ட, இவங்க ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க, நீ வந்து என் பேச்சை கேட்காம லவ் மேரேஜ் பண்ணிக்கிற, அதனால அந்த தோடுடைய செவியன் விட ஏறியோர் தூதுவென் மணிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உனை நாட் பணிந்து அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேதுமிய பெம்மான் இவனன்றே அப்படின்லாம் புகழ்ந்த சிவபெருமான ஓம் புருஷன் சுடுகாட்டில் இந்த புணத்தோட சாம்பெல்லாம் எடுத்து பூசிக்கிட்டு, திருநீர்க்கா தான் பேர் ஒரு காலத்தில், இந்த புணத்தை எரிக்கிறாங்க இல்லையா, அந்த சாம்பலெல்லாம் எடுத்து உடம்புல பூசிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிற ஒருத்தனோட பொண்டாட்டி ஒரு ராஜா கிட்ட வந்து நிக்கிறதா, கெட் அவுட் அப்படின்ட்டார் அவரு. இப்ப ரிட்டர்ன் வந்தா இவர் என்ன சொல்லுவாரு? ஏண்டி நான் தான் உனக்கு அப்பவே சொன்னேன்ல, உங்க அப்பனை போகாத, நான் சொன்ன நீ கேட்டையா, கேட்கல இல்ல, இவரும் கெட் அவுட்டுன்ட்டார். அப்பதான் அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள வாக்குவாதம் வருது, சண்டை வருது. இந்த அம்மா என்ன பண்றதுன்னு தெரியாம நேரா போய் தட்சனோட யாகத்திலே விழுந்துடுறாங்க. அப்போ இந்த அம்மா சக்தி பிரிந்த உடனே சிவம் தனியாக என்ன செய்யறதுன்னு தெரியாம இவர் ரொம்ப சிரமத்துக்குள்ள வந்துடுறாரு. அப்பதான் அந்த உடலை வந்து தூக்கி தோல் மேல போட்டுக்கிட்டு அப்படியே அவர் அப்படியே சிவபெருமான் தன்னுடைய புத்தி சுவாதீனம் இல்லாமல் நடந்து வந்ததாக இந்த கதைகள் நமக்கு கூறுகிறது. அப்பதான் பெருமாள் பார்க்கிறாரு, என்ன இந்த ஆள் இப்படி சுத்திக்கிட்டு இருக்காரு சாமி, மனைவி இறந்து போயிட்டா ஒருவன் எப்படி மாறுவான் என்பதற்காக சொல்லப்பட்டதா இது. சிவபெருமானே புத்தி சுவாதீனம் இல்லாமல் போய்விட்டார். உயிரோடு இருக்கும் போதெல்லாம் மனைவி கணவனோட அருமையெல்லாம் தெரியாது சாமி. என்ன இல்லாதவன் சம்சாரம் போச்சுன்னா சகலமும் போச்சுன்னா, தந்தையார் இல்லையேல் கல்வி இல்லை, தாயார் இல்லையேல் அன்பு இல்லை, சகோதரம் இல்லையேல் விளையாட்டு இல்லை, சம்சாரம் இல்லையேல் சகலம் இல்லை. நான் நம்மால் தமிழை மட்டும்தான் அந்த வார்த்தையை சொன்னா, சம்சாரம் போச்சுன்னா சகலமும் போச்சுன்ட்டான். அதான் விஷயமே. அதனால இறைவன் எப்படி ஆனான் என்பதை நமக்கு ஏன் சொன்னாங்கன்னா, மனைவி இறந்து விட்டால் ஒருவன் அந்த மனநிலைக்குத்தான் வந்து விடுவான். கணவன் மனைவி இல்லாதவர்களிடம் கேட்டுப்பார்கள், அவங்க வந்து கிட்டத்தட்ட மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு ரேஞ்சில் தான் இருப்பாங்க. இப்போ அப்படியே பெருமாள் பார்க்கிறாரு, இந்த ஆள் என்னையா இப்படி சுத்திக்கிட்டு இருக்காரு, இந்த உலகத்தை என்ன பண்றது? அப்படியே சக்கரத்தை விட்டு ஒவ்வொரு பாகமா கட் பண்ணிக்கிட்டே வர்றாரு. அதுதான் நம் சக்தி பீடங்களாக பார்க்கிறோம். ஒவ்வொரு பகுதி விழுந்த இடம், இது வந்து நாக்கு விழுந்த இடம், இது வந்து கை, இது வந்து கால், இது வந்து அப்படின்னு ஒவ்வொரு பகுதியாக நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். இந்த சக்தி பீடங்கள் எல்லாம் அப்படி உருவானதுதான். இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறமேலும் சிவபெருமானுக்கு புத்தி சுவாதீனம் இல்லாமலேயே போகிறது. 51 சக்தி பீடங்களாக ஆங்காங்கே இன்றும் அம்பாள் நமக்காக அருள் பாலித்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமேல் பாக்குறாரு, என்னப்பா இது இப்படி ஆயிட்டு இருக்குன்னு. சிவர் திருவோட்டம் எடுத்துக்கிட்டு நீங்க வீடு வீடா கடைசியில காசி மாநகர் போய் சேர்றாரு. அப்போதான் இவர் ஒரு விஷயம் புரியுறார், பார்வதி அம்மா இந்த 51 சக்தி பீடங்கள் சேர்ந்து சக்தியா உருவெடுத்துட்டாங்க. இப்ப இந்த சிவனும் சக்தியும் போய் சேர வேண்டும் என்பதற்காக பார்வதி தாயார் தன்னுடைய சக்தியை தனியாக பிரித்து அன்னபூரணியை உருவாக்கி அன்னபூரணி கையால் இந்த திருவோட்டை நினைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்றார் பெருமாள். அங்க போய் இவர் அந்த திருவோட்டை நீட்டுறாரு, அன்னபூரணி அம்மா அரிசி போடுறாங்க, அந்த திருவோடு நிறைகிறது. அப்பொழுதுதான் சிவபெருமான் புத்தி சுவாதீனத்துக்கு வந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. அங்க என்ன நடக்குது அப்படின்னா, வாழ்க்கையில் எப்பேற்பட்ட வறுமை இருந்தாலும் சரி, ஒரே ஒரு முறை காசி போய் அன்னபூரணி அம்மன் கோவில்ல போய் உட்கார்ந்துட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும், அதுல மாற்றமே கிடையாது.
அன்னபூரணி அம்மன் கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வந்தீங்கன்னா எப்பேற்பட்ட கஷ்டம் இருந்தாலும் வாழ்க்கை நிவர்த்தி ஆகிடும். நேராக போங்க காசிக்கு, நேராக போங்க. போன உடனே முதல் நாள் கங்கா ஆரத்தி பார்த்துருங்க. முதல் நாள் மாலை போய் கங்கா ஆரத்தி பார்த்துருங்க. கங்கா ஆரத்தி பார்த்துட்டு இந்த இரவு மாலை நேரத்திலேயே இந்த 64 காட்டும் போட்லேயே சுற்றி காட்டுவாங்க, அதெல்லாம் பார்த்துருங்க. அடுத்த நாள் காலையில் முதல்ல போய் விஸ்வநாதரை தரிசனம் பண்ணுங்க. ரெண்டாவது போய் விசாலாட்சி அம்மனை தரிசனம் பண்ணுங்க. மூணாவதாக நேராக போய் அன்னபூர்ணி அம்மன் கோயிலில் போய் உட்காருங்க. உங்கள் வாழ்க்கை மிக மிக வளமாக மாறியே தீரும். காசி போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு திருப்பம் கிடைக்கும். நீங்க காசி போயிட்டு அப்படியே ராமேஸ்வரம் போறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இல்லை எனக்கு வேற ஏதாவது இடைப்பாடுகள் இருக்கு, நான் ஒரு வாரம் கழிச்சு போலாமான்னா தாராளமா போகலாம், தப்பு இல்லை. காசி போனா ராமேஸ்வரம் போயிட்டு வரணும். அதை வந்து நீங்க அந்த 1 மந்த்துக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் போயிட்டு வந்துக்குங்க. ராமேஸ்வரம் போயிட்டு காசி போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. நீங்க வாய்ப்பு இருந்தால் இதை செய்யலாம். வாய்ப்பு இல்லை எனில் நீங்க காசி போயிட்டு அந்த 1 மந்த்துக்குள்ள வித்தின் 30 நாளைக்குள்ள நீங்க ஒரு முறை ராமேஸ்வரம் போயிட்டு வர்றது, போய் சும்மா போய் ராமநாத சுவாமி போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது மிக மிக சிறப்பாக இருக்கும். அதே போல காசியை சுத்தி அஷ்ட பைரவர் இருக்காங்க. அதுல வந்து இந்த 8 பைரவர் கோயிலுக்கும் நீங்க போய் சாமி கும்பிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். காசியில சில முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்கு. காசியில வந்து இன்றும் சாணம் புழு வைக்காது, பல்லி கத்தாது, பல்லி சொல்லாதுன்னு சொல்லுவோம். அதை பல்லி நம்ம வீட்டில் பல்லி சவுண்ட் விடுது இல்லையா, பல்லி சொல்லாது, பூ மணக்காது, பிணம் நாராது, மாடு முட்டாது, இதெல்லாம் கருடன் வட்டமடிக்காது. இதெல்லாம் வந்து காசியோட பெருமைகள். இன்றும் மதுரை மல்லியே வாங்கிட்டு போய் காசி மாநகரில் வச்சீங்கன்னா கூட ஒரு துளி ஸ்மெல் வராது. இறந்து கிடந்தவன் 10 நாள் கிடந்தாலும் அந்த பாடியிலேருந்து ஸ்மெல் வராது, அவன் தூங்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்படியெல்லாம் ஒரு விஷயம் அங்கே இருக்கிறதுனால தான் காசி புண்ணிய பூமி. சும்மா காசிக்கு போயிட்டு வந்தா அப்படின்னா அப்படி இல்லை, காசி மிகப்பெரிய புண்ணிய பூமி. ஏன்னா இதெல்லாம் அங்கே நடக்குது இன்றும். இதுல ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்கிறது. என் குருநாதருக்கும் காசிக்கும் உள்ள தொடர்பு, எங்களுடைய ஆதி குருநாதர், என்னுடைய ஆதி குருநாதர் வெள்ளை தம்புரான் சுவாமிகளுக்கும் காசிக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. நீங்க அவர் வந்து தேவராயம்பாளையத்தில் இருந்தார். இது நானும் என் குருநாதர் உங்களுக்கு கூட நான் அதை தெளிவாக சொல்லியிருக்கிறேன். 6 பார்ட் வீடியோவில் இது ஒரு பார்ட்டாகவே அதில் வரும். இவர் வந்து அவிநாசி லிங்கேஸ்வரர் கோவிலில் போய் ஒரு துண்டை விரிச்சு போட்டு நான் காசிக்கு போகிறேன் பிச்சை போடுங்க, காசிக்கு போகிறேன் பிச்சை போடுங்கன்னு எல்லார்ட்டையும் கேட்டு வாங்கிட்டு 2 முடிச்சா கட்டி தோல் மேலே போட்டுக்கிட்டு அவிநாசி தேவராயம்பாளையத்திலிருந்து காசிக்கு போறார். காசி போயிட்டார். காசியில வந்து அப்போ காசியில குளிக்கணும் அப்படின்னா ஜிசியான்னு ஒரு வரி இருந்தது. அவுரங்கசீப்போட பையன் ஆட்சியில் இருக்கிறான். காசியில போய் குளிக்கணும்னா அங்க ஒரு வரி இருக்கிறது. அந்த வரியை கேட்டு காசியில போய் விஸ்வநாதரை தரிசிப்பதற்கும் வரி, காசியில் குளிப்பதற்கும் கங்கையில் குளிப்பதற்கும் வரி. நம்மால போய் கங்கையில போய் குளிக்கிறார். இது பெரிய கதை, சாட்டா சொல்லிடுறேன். கங்கையில போய் குளிக்கிறார். கங்கையில குளிக்கும் போது அந்த முடிச்சு ஆத்தோட போயிடுது, அந்த கங்கையிலே போயிடுது.
வாசல்ல உட்காந்து அழுதுகிட்டு இருக்காரு, கங்கை கரையில உட்காந்து அழுதுகிட்டு இருக்காரு. அப்பதான் குமரகுருபர சுவாமிகள் அங்கே வருகிறார். குமரகுருபர சாமி, யார் சாமி நீயே தமிழ்ல உட்காந்து அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு. ஐயா நீங்க தமிழ்நாட்டுக்கார ஐயா, நானும் தமிழ்நாட்டுல தான் ஐயா வரேன். திருக்கோப்புலியூர்னு பேர் அவினாசிக்கு. அப்போ திருக்கோப்புலியூர்னு வர்றையா, என் பேர் தம்புரான், இந்த மாதிரி நான் வந்தேன், இந்த மாதிரி காசியில எல்லாம் போயிடுச்சு, கங்கையில போயிடுச்சு, விஸ்வநாதரை தரிசிக்கணும், எனக்கு ஏதாவது உதவி பண்ணுங்கய்யா, சாப்பிட்றதுக்கு கையில ஒண்ணுமே காசு இல்லைங்கய்யா அப்படிங்கிறார். அப்போ வந்து குமரகுருபர சுவாமிகள் நேரா விஸ்வநாதரை கொண்டு போய் தரிசனம் பண்ணிட்டு அவரை அழைச்சிட்டு வந்து நேரா மன்னங்கிட்ட கூட்டிட்டு போறார். மன்னன் இவரை பார்த்தவொடனே எந்திரிச்சு நிக்கிறான். மன்னன் முஸ்லீம் மன்னன், பார்த்தாலே இவருக்கு தெரியுது முஸ்லீம் மன்னன். மன்னன் இவரை பார்த்தவொடனே எந்திரிச்சு நிக்கிறான். என்ன நம்ம சாமியாரை பார்த்தா மன்னரே எந்திரிச்சு நிக்கிறாரு, என்ன மேட்ரு அப்படிங்கும் போது இவர் பேசாம அப்படியே அமைதியா தம்புரான் பின்னாடி போறாரு. போன உடனே ராஜா வந்து நல்ல வரவேற்பெல்லாம் கொடுத்து உட்கார வச்சு இவரை பேசும்போது என்ன விஷயம்னு கேட்குறாப்புல. இந்த மாதிரி இவர் தம்புரான், இவர் வந்து திருக்கோப்புலியூர்லேருந்து வந்திருக்காரு. திருக்கோப்புலியூர் அப்படிங்கிறது அவினாசியோட பேர், அங்கிருந்து வந்திருக்காரு. கங்கையில குளிக்கும் பொழுது இந்த மாதிரி கங்கையில வந்து இவரோட முடிச்சு போயிடுச்சு, அதுக்கு நஷ்டஈடு நீங்க கொடுக்கணும்னு கேட்கிறாரு. அவன் திரும்பி கேட்கிறான், கங்கையில போனக்கு நான் ஏன் நஷ்டஈடு கொடுக்கணும்னு திரும்ப கேட்கும்போது அப்போ வந்து குமரகுருபர சுவாமிகள் சொல்றார், கங்கைக்கு நீங்க வரி வசூல் பண்றீங்க, அப்ப கங்கை உங்களோட சொத்துன்னு ஆயிடுது, அதுல ஏதாவது ஒரு பொருள் காணாம போச்சுன்னா நீங்க தான் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசி தங்க நாணயங்கள் வாங்கி கொடுக்குறார். அந்த தங்க நாணயங்களை வச்சுதான் இவர் வந்து இதுக்கு தாயகம் திரும்புகிறார். எங்க திருக்கோப்புலியூர் திரும்புகிறார். அந்த தங்க நாணயத்தில் அவர் மீதி இருந்த பணத்தில் செய்ததுதான் இப்பொழுது அவிநாசி கோவிலில் இருக்கக்கூடிய பைரவரை வந்து செஞ்சு வைக்கிறார். அந்த தங்க நாணயத்தை வாங்கிட்டு வெளியில வந்த உடனே குமரகுருபர சுவாமிகளை கேட்கிறார், ஐயா என்னங்க உங்களுக்கு இவ்வளவு மரியாதை கொடுக்குறாங்க அப்படிங்கும் போது அப்பதான் அவர் ஒரு விஷயத்த சொல்றார். குமரகுருபர சுவாமிகள் காசி போறார். காசி போகும்போது அவருக்கு மடம் கட்டணும்னு ஒரு ஆசை. அந்த மடத்தை வந்து எப்படி கட்டுறது, யார்கிட்ட நிலம் கேட்கறதுன்னு தெரியல. ராஜா கிட்டே இடம் கேட்டுறலாம் அப்படின்னு நேரா விஸ்வநாதரை போய் பார்க்கிறார். விஸ்வநாதரை போய் பார்த்து, ஐயா நான் இந்த மாதிரி வந்துட்டேன் சொக்கநாதா, எனக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் போய் இந்த ராஜாட்ட போய் கேட்கலான் இருக்கேன் அப்படின்னு. அப்போ ஒரு அசரீரி கேட்கிறது, இந்த மாதிரி காலையில 3 மணிக்கு வா, என்னை யார் தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அவங்கள கூட்டிட்டு போய் இடம் கேளு அப்படின்னு. காலையில 3 மணிக்கு போறாரு. போனா ஒரு சிங்கம் சுவாமியை வழிபட்டுக்கிட்டு இருக்கு. இவர் சிங்கத்தை கூட்டிக்கிட்டு நேரா போறார். இங்க மன்னனை போய் பார்க்கறதுக்கு அவுரங்கசீப்போட அப்பா அங்க பதவியில இருக்கிறார். போய் பார்க்கிறாரு. போய் பார்க்கும் பொழுது என்ன விஷயம் மன்னன் கேட்கிறாரு. ஐயா இந்த மாதிரி நான் வந்து ஒரு மடம் ஒன்று கட்டணும், எனக்கு கொஞ்சம் இடம் ஒன்று கொடுங்க அப்படின்னு கேட்க. அப்படியா அப்படின்னு பார்க்கும்போது என்ன மேட்டர்னா இவர் சிங்கத்தோட போயிருக்கார். பார்க்குறவனுக்கு என்ன தோணும், என்ன ஒரு சிங்கமே இப்படி கூட வந்திருக்கு, சிங்கத்து மேல உட்காந்துருக்க மாதிரி பார்த்துருப்பீங்க. குமரகுருபர சுவாமிகள்னு போட்டு தேடினீங்கன்னா வர ஒரு சிங்கத்து மேல உட்காந்துருப்பார். இவர் சிங்கத்து மேல உட்காந்துருக்காரு. என்ன இருந்தாலும் சிங்கத்து மேல உட்காந்துருக்காரு, பெரிய சாமியாரா இருப்பார் போல. சரி ஓகே, இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த மந்திரி கிட்ட ஒரு ஐடியா கேட்கிறார். இந்த மந்திரி ஒரு ஐடியா சொல்றான். இந்த மந்திரி தான் பிற்காலத்துல பையன் கூட கூட்டணி சேர்ந்து அவுரங்கசீப்போட அப்பாவே போட்டு தள்ளின மந்திரி. அப்போ ஒரு ஐடியா சொல்றாப்புல, ஏங்க காசியில கருடன் பறக்காது, நீங்க இப்ப என்ன சொல்லுங்க, நாளை காலையில வந்து எவ்வளோ கருடன் பறக்குதோ அவ்வளோ இடம் உனக்குன்னு சொல்லிருங்க, வேலை முடிஞ்சுல்ல அப்படின்றாரு. இவர் என்ன பண்றாரு, ஏப்பா நாளை காலைல 10 மணிக்கு வா, 10 மணிலேருந்து 10:30 மணிக்குள்ள உனக்கு டைமு, அந்த நேரத்துல கருடன் வந்து எவ்வளோ வட்டம் அடிக்கிறதோ அந்த இடம் உனக்காக தடப்படும், இது என் ஆணை, போயிட்டு வந்துட்டார். அடுத்த நாள் காலையில 10 மணிக்கு கூட்டம் கூடுகிறது, எல்லாரும் வர்றாங்க. அங்க கருடன் பறக்காதுன்னு குமரகுருபர சுவாமிக்கும் தெரியும், மன்னனுக்கும் தெரியும். இப்ப ரெண்டு பேர்த்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா குமரகுருபர சுவாமிகள் சிவபெருமான் மேல இருந்த நம்பிக்கையில அங்க போயிருக்காரு. போயிட்டு நின்றுகிட்டு இருக்காங்க. 10:20 இவங்களை கான்செப்ட் ஏன் அரை மணி நேரம்னா, ஒரு கருடன் காசியிலிருந்து உள்ள வர்றதுனா கூட 3/4 மணி நேரம் ஆகும். ஏன்னா அவ்வளவு பெரிய ஏரியா காசி. அப்போ பறந்து கூட வந்து சேர முடியாது அப்படிங்கிறனாலதான் அரை மணி நேரம் டைம் கொடுத்தாங்க. கரெக்டா 25 நிமிஷம் ஆகுது. திடீர்னு பார்த்தா வானத்தில் ஒரு கருடன் கத்தக்கூடிய சத்தம், ஒரு கருடன் வருகிறது, வந்து அரசனுடைய தேர் மீது அமர்கிறது. அமர்ந்து அப்படி அரசனை ஒரு பார்வை, குமரகுருபர சுவாமிகளை ஒரு பார்வை பார்த்துட்டு நேரா போய் ஒரு மசூதியை வட்டமடிக்கிறது. அந்த மசூதி யாரோடதுன்னா, மன்னன் தன் தாயார் நினைவாக கட்டி 5 நேரமும் தொழுது கொண்டிருந்த மசூதி. இப்ப வாக்கு மாற முடியாதுல்ல. குமரகுருபர சுவாமிகளுக்கு எழுதி கொடுத்துட்டார் அந்த மசூதியை. இன்றும் அந்த மசூதி அங்க குமரகுருபர சுவாமிகள் மடமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. காசி போனவங்க போய் பார்க்கலாம், இலவசமா போய் தங்கிக்கலாம். அங்க அன்னதானம்லாம் நடைபெறும், சாப்பிடலாம். இப்ப கொஞ்சம் பராமரிப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கிறது, அதனால ஆனா அங்க போய் தங்கிக்கலாம், இலவசமா தங்கிக்கலாம், எல்லாம் வேணாலும் அங்க போய் நம்ம தமிழ்நாட்டுல இருந்து போறவங்களுக்கு நல்ல முன்னுரிமை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி சிறப்புகள் வாய்ந்தது காசி. அதனாலதான் காசி போயிட்டு வாங்கன்னு சொல்றோம். கருடன் பறக்காதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா கருடன் பறந்த கதை இல்லைன்னா ஒரு இஸ்லாமிய மன்னன் தன் தாயாருக்காக கட்டிய மசூதியை ஒரு இந்து சாமியாருக்காக கொடுப்பானா? நடக்குமா? அது நடக்காது. சோ நடக்கும்ங்கிறதுக்கு காசி உதாரணம். நடக்கவே நடக்காது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நடக்கும் என்பதுதான் காசி. மாறவே மாறாது அப்படிங்கிற விஷயம் எல்லாம் மாறும் என்பது காசி. அவர்தான். ஏன்னா என்னுடைய ஆதி குருநாதர் வெள்ளை தம்புரான் அவர்கள் இங்க வந்து அந்த பைரவர் சிலையை செய்து வைத்து விட்டு மேச்சேரி பசுபதீஸ்வரர் கோயிலில் போய் ஜீவசமாதி அடைந்தார். அவர் தேவராயம்பாளையத்தில் வாழ்ந்தார். நானும் பிற்காலத்தில் தேவராயம்பாளையத்துக்கு வந்தேன். இப்பொழுது தம்புரான் ரிஷபானந்தராக செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். இதுதான் விஷயம். ஸோ நீங்க ஒரு முறை காசி போயிட்டு வரும்பொழுது பெரிய லெவல்ல உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இல்லை, என் ஜாதகம் யாராட்டே போய் ஜாதகம் பார்த்தா ரெடியே ஆகலை, என் பிஸ்னஸ் டெவலப்பே ஆக மாட்டேங்குது, நான் என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா காசி ஒரு முறை போயிட்டு வாங்க. காசி போயிட்டு வந்ததுல இருந்து உங்களுக்கு அதிகபட்சம் 48 நாள்லேயே மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். திரிவேணி சங்கமம் கண்டிப்பா போயிட்டு வாங்க. திரிவேணி சங்கமம் ஏன்னா 3 திரிவேணினா 3 நதிகள் சங்கமிக்கும் இடம் கங்கா, யமுனா, சரஸ்வதி. ஸோ இவங்க 3 பேரும் சந்தித்துக் கொள்ளும் இடம்தான் அலகாபாத். இப்போ வந்து பியாக்ராஜ் அப்படின்னு சொல்லி மோடி பேரை மாத்திட்டாரு. அலகாபாத் நேரு பிறந்தார் இல்லைங்களா, அந்த ஊர். வீடு கூட அங்கே பக்கத்தில் இருக்கு. நேரு பிறந்த நேருவோட வீடு, அதில் தான் இந்திரா காந்தி பிறக்கிறாங்க, அங்கதான் ராஜீவ் காந்தி பிறந்தாரு. அவங்க வீடு அங்கே இருக்கு. நம்ம யார் வேணா போய் சுற்றி பார்க்கலாம். அது வந்து ரொம்ப பக்கம்தான் திரிவேணி சங்கமம். அங்கே போய் மாலை நேரத்தில் தரிசனம் பண்ணுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். எவ்வளோ பேர் வந்து காசிக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அதில் வந்து நிறைய ஒவ்வொருத்தரும் அதுக்கு தகுந்த மாதிரி கட்டணங்கள்லாம் இருக்கிறது. உங்களுக்கு எங்கே சாட்டிஸ்ஃபைடோ நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட நீங்கள் போய்க்கலாம். இதுக்கு தனிப்பட்ட பரிகாரம் பண்ணுறதுக்குன்னு பெருசாக ஒன்றும் செலவெல்லாம் கிடையாது. நம்ம வந்து காசி வந்து செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி நம்ம வந்து காசி நான் போகலான் இருக்கிறேன் நம்ம அன்பர்களோட. அங்கே வந்து காசியில் ஒருத்தர்கிட்ட நம்ம பேசி வச்சிருக்கிறோம். அவர் வந்து 18,000 ரூபாய் சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட 4 நாளைக்கு சாப்பிட்றதுக்கு, தங்குறது, இதுக்கெல்லாம் சேர்த்து, தங்குறதுக்கு, சாப்பிட்றதுக்கு, சுற்றி பார்க்கறதுக்கு, திரிவேணி சங்கமம் போகிறதுக்கு, வண்டி செலவு, இதெல்லாம் சேர்த்து ஒரு 18,000 ரூபாய் வாங்கி நீங்கள் ஃப்ளைட்டில் வந்தாலும் சரி, ட்ரெயினில் வந்தாலும் சரி, நீங்கள் எப்படி வேணால் காசி வந்துக்குங்க. காசி வந்து வாரணாசி வந்துருங்க, அங்கேருந்து உங்களை எல்லாம் சுற்றி காட்டி நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நீங்கள் வந்து வாரணாசி காசி வரணும்னு யாருக்காவது விருப்பம் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து நீங்களே ஃப்ளைட் டிக்கெட் போட்டுக்கிட்டாலும் சரி, இல்லை அவர்கிட்டே சொன்னீங்கன்னா அவரே போட்டு கொடுத்துருவாரு. டிஸ்கிரிப்ஷனில் கீழே நம்பர் கொடுத்துட்றேன். காசி மாநகரில் ஆகும் செலவு 18,000 ரூபாய் ஒரு நபருக்கு. 2 பேத்துக்கு ஒரு ரூமு, நல்ல ஹோட்டலில் 3 ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டு கொடுத்துருவாரு. நல்ல உணவு, தமிழ்நாடு உணவுப்படி உணவு முறைகள் எல்லாம் சிறப்பாக பண்ணி கொடுத்துட்றாங்க. எல்லாம் நம்ம ஆல்ரெடி பேசிட்டோம். ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க வாங்க, காசி ஒரு முறை போயிட்டு வரலாம். நீங்கள் ட்ரெயினில் வந்தால் ட்ரெயினில் வந்துக்கலாம், ஃப்ளைட்டில் வந்தால் ஃப்ளைட்டில் வந்துக்கலாம். அது உங்களுடைய தனிப்பட்ட பிரியம், நீங்கள் எப்படி வேணால் வந்துக்கலாம். 28ஆம் தேதி நீங்கள் காசியில் இருந்தால் சரி, நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துட்றேன். முத்துரத்னம் இதை வந்து ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் வந்து அவர்கிட்ட எல்லா டீட்டெயிலும் இதில் வந்து கேட்டுக்கலாம். இதில் வந்து நான் கட்டாயமாக காசி போகணுமா அப்படின்னா, ராகு கேதுக்கு வெளியில் சனி நின்றால் காசி போவது கட்டாயம். வாழ்க்கையில் ஒரு முறை போயிட்டு வந்தீங்கன்னா வெற்றி கிடைச்சிரும். எனக்கு காசி போகணும்னு தோணிக்கிட்டே இருக்கு சார் அப்படின்னா கட்டாயம் காசி போயிட்டு வந்துருங்க. எல்லோருக்கும் இது தோணாது. தோன்றவங்க கண்டிப்பாக காசி போயிட்டு வாங்க, பெரிய லெவலில் ஒரு மாற்றம் கிடைக்கும். காசி போயிட்டு வந்தால் ஏதாவது வீட்டில் கெடுதல் நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நடக்காது. ஏன்னா காசி போயிட்டு வந்தால் கெடுதல் நடக்கிறதுக்கு அது ஒன்றும் மோசமான பூமி கிடையாது, அது ஒரு புண்ணிய பூமி. சிவபெருமான் சுடுகாட்டில் இருப்பது அப்படிங்கிறது அங்கதான். தலைவர் வந்து சுடுகாட்டில் தான் இருப்பார். ஏன்னு கேட்டீங்கன்னா அங்கதான் எவனும் வரமாட்டான், டிஸ்டர்பன்ஸே இருக்காது. வந்தா கூட வச்சு விட்டு கிளம்பிடுவானுங்க. சரிங்களா? கண்ணதாசன் அழகா சொன்னார் இல்லையா, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை சிவபெருமான் தான். கடைசியில் அவர் தான் நிற்பார் அங்க. சரிங்களா? கடைசியில நம்மளை அங்க வரவேற்கிறது welcome பாய் அப்படின்னு அவர் சொல்றது அங்கதான். ஏன்னா நம்மளை வரவேற்கிற இடத்துல தான் அவர் இருப்பார்.
ஆடிய ஆட்டம் என்ன, தேடிய செல்வம் என்ன, எல்லாத்தையும் தேடிட்டு ஓடி என்னமோ இந்த உலகத்தை நம்ம தான் காப்பாற்ற பிறந்த மாதிரி எல்லாத்தையும் சம்பாரிச்சு வச்சுட்டு வாழ வேண்டிய வயசுல ஓடி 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 சம்பாரிச்சு கடைசியில நோயை வாங்கி எதையுமே அனுபவிக்காம, சரிங்களா, எல்லாத்தையும் பையன் பேர்லயோ பொண்ணு பேர்லயோ எழுதி வச்சுட்டு செத்து போய் கடைசியில நம்ம போகும்போது அங்க நிப்பார் தலைவர், வா மகனே வா, I am waiting அப்படின்னு அவர் அங்க நின்றுட்டு இருப்பார். அதனால காசியே ஒரு சுடுகாடு சாமி, அதில் மாற்றம் இல்லை, சரிங்களா. காசி மயானம், மயான பூமியில் சிவபெருமான் அங்க இருக்கிறார். காலையில முதல்ல எந்த மனிதன் அங்க இறந்து போய் வெந்து கொண்டிருக்கிறானோ அந்த சாம்பலை எடுத்து வந்துதான் சிவபெருமானுக்கு அபிஷேகமே. தங்க கூடத்துல போய் எடுத்துட்டு வருவாங்க. அதெல்லாம் காசி போயிட்டு வந்தவங்களுக்கு தெரியும். இன்னைக்கு வந்து காசி மாநகர் ரொம்ப அருமையாக இருக்கிறது, முதல்ல மாதிரிலாம் கிடையாது. காசி முதல்ல ரொம்ப அசிங்கமாக இருந்தது. இப்போ காசி மாநகர் நல்லா சுத்தமாக இருக்கிறது. நம்ம பிரதமர் வந்து நல்லா அந்த கோயிலை வந்து எடுத்து கட்டியிருக்கார். உண்மையிலேயே அதுக்கு வந்து நம்ம ஒரு பாராட்டி நம்ம அதில் தெரிவிச்சிடணும். உடனே வந்து என்ன கட்சிக்காரரா அப்படின்லாம் வந்துடக்கூடாது. நல்லது நடந்தால் பாராட்டிடணும், கெட்டது நடந்தால் சுட்டி காட்டிடணும். உண்மையிலே காசி மாநகர் நான் ஆரம்பத்தில் போனதை விட இன்று சிறப்பாக இருக்கிறது. அதுக்குள்ளே அரசியல் இருக்கா இல்லையான்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் காசி மாநகர் இன்னைக்கு போய் பார்க்கறதுக்கு சிறப்பாக இருக்கு, ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. கங்கையும் சுத்தமாக இருக்கிறது, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. முதல்ல கங்கை ரொம்ப இதாக இருக்கும். இப்போ வந்து கங்கையை வந்து ஜலசமாதியெல்லாம் நிறுத்திட்டாங்க. முதல்ல வந்து கங்கையில் அப்படியே வச்சு விட்டுருவாங்க. நிறைய ஜலசமாதியில கங்கை ரொம்ப பிரச்சனையாக இருந்தது. இப்போல்லாம் அந்த பிரச்சனையே கிடையாது. கங்கையும் சுத்தமாக இருக்கிறது, காசியும் சுத்தமாக இருக்கிறது. நீங்க போய் காசியில விஸ்வநாதரை ஒரே ஒரு முறை தரிசனம் செய்து விட்டு வாருங்கள், உங்கள் வாழ்க்கை மாறியே தீரும். காசிக்கு போவதற்கு வயது இல்லை. காசிக்கு போவதற்கு குடும்பத்தை விட்டுட்டு தான் போகணுங்கிறது இல்லை. காசிக்கு போனால் குடும்பத்துக்குள் பிரச்சனையெல்லாம் வராது. நீங்கள் மகிழ்ச்சியாக நிம்மதியாக வாழ்வதற்கும் உங்கள் பிரச்சனைகளை கொண்டு போய் விட்டுட்டு வர்றதுக்கும். சாமி, ஒரு மனுஷன் செத்தாதான் சுடுகாடு போவான். ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் தரிசிக்க வேண்டிய மிக அற்புதமான கோவில். இதுல ஏதாவது விடுபட்டிருந்தா கூட கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க, நான் தனி வீடியோவாகவே இதை பத்தி போடுறேன். யார் வேண்டுமானாலும் காசி போகலாம். வாங்க, நாம் அனைவரும் ஒன்றாக காசி போய் வருவோம், இறையருள் பெறுவோம். என் அப்பன் சொக்கநாதன் நம்மளை வாழ்த்திக் கொண்டே இருக்கட்டும். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar.